ஒன்றிணைந்து போராட வேண்டிய நேரம் தற்போது வந்துள்ளது நாம் ஏன் ஓரணியில் திரள வேண்டும் என்பது வெறும் ஒரு சொல் அல்ல மக்களின் உணர்வுகளோடு பிணைந்த ஒன்று நம் மண் அடக்குமுறைகளுக்கு எதிராக பல உரிமை போர்களை கண்டது இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் மண்ணுக்காக தமிழ்நாடு பல உரிமை போராட்டங்களை நிகழ்த்த வேண்டியுள்ளது ஜிஎஸ்டி என்ற பெயரில் தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய இருபதாயிரம் கோடி நிலுவைத் தொகை இன்னும் தரப்படவில்லை பேரிடர் நிவாரண நிதியும் கிடைக்கவில்லை புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் கல்வி நிதி இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி இன்னும் வந்து சேரவில்லை நீட் எனும் கொடிய தேர்வால் தமிழ்நாட்டு மாணவர்கள் தொடர்ந்து அவதிக்குள்ளாகிறார்கள் நம் மண் மீது செலுத்தப்படும் இது போன்ற தொடர் அடக்குமுறைகளை தமிழ்நாட்டு மக்களாகிய நாம் அணியில் இணைந்து தடைகளை தகர்த்தெறிவோம் மொழி தமிழ்நாட்டு வரலாற்றில் மொழிப்போர் தொடங்கி கீழடி வரை தாய் தமிழ் காக்க தமிழர்கள் நெஞ்சுரத்தோடு ஒன்றிணைந்து பல போராட்டக் களங்களை கண்டுள்ளனர் இந்தி திணிப்பு கீழடி ஆய்வுக்கு சர்வதேச ஆய்வகங்கள் அங்கீகாரம் அளிக்கும் ஒன்றிய அரசு அங்கீகாரம் அளிக்காமல் இழுத்தடிப்பது தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பின் தொன்மையை புறக்கணிப்பது சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதியளித்து தமிழ் மொழிக்கு குறைந்த நிதி ஒதுக்குவது என ஒன்றிய பாஜக அரசு தமிழ் மொழி மீது தொடர்ந்து செலுத்தும் அடக்குமுறையை தமிழ்நாட்டு மக்களாகிய நாம் தகர்க்க வேண்டாமா மானம் வீரத்துக்கு பெயர் பெற்ற நம் தமிழர்களின் மானம் அடிமை கூட்டத்தாலும் அவர்களின் எசமானர்களாலும் சிதைக்கப்பட்டு வருகிறது தமிழர் அடையாளமான திருவள்ளுவருக்கு தொடர்ந்து காவி சாயம் பூசி இழிவு செய்யப்பட்டு வருகிறார் மாநில சுயாட்சி கூட்டாட்சிக்கு விரோதமாக ஆளுநரை வைத்து தமிழ்நாட்டிற்கு எதிராக அற்ப அரசியல் செய்யப்படுகிறது தமிழர்களை நாகரிக நாடாளுமன்றத்திற்குள்ளேயே ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசுகிறார் இது போன்ற தொடர் தாக்குதல்களால் தமிழ்நாட்டு மக்களின் மானமும் சுயமரியாதையும் சீண்டி பார்க்கப்படுகிறது சுயமரியாதை மிக்க தமிழ்நாட்டு மக்களை சில சதிகார கூட்டம் தொடர்ந்து அவமதிக்கும் போக்கை இனியும் ஏற்க முடியாது நம் தமிழ்நாட்டின் அனைத்து குடும்பங்களும் ஒரு குடையின் கீழ் ஒன்றாய் நம் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என இணைந்து தமிழ்நாட்டின் உரிமை போராட்டங்களை உறுதியுடன் முன்னெடுப்போம் ஓர் அணியில் தமிழ்நாடு என இணைவோம் பகை கூட்டத்தை வெல்வோம்